சாம்பியன்ஸ் டிராபி பயிற்சி போட்டி 521 ரன்கள் குவித்து அசத்திய இந்திய அணி. பாகிஸ்தான் அணியின் பந்துவீச்சை நார் நாராக கிழித்து தொங்கவிட்ட இந்தியா. மிரண்டு போன பாகிஸ்தான் ரசிகர்கள். அதாவது கிரிக்கெட் ரசிகர்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து இருந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நாளை முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரின் முதல் போட்டி பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற இருக்கிறது. மேலும் நமது இந்திய அணியை பொறுத்தவரையில் தன்னுடைய முதல் போட்டியில் பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி விளையாடும் அனைத்து போட்டிகளும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முழுவதும் பாகிஸ்தானில் வைத்து நடைபெற்றாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி பங்கு பெறும் போட்டிகள் மட்டுமே துபாயில் வைத்து நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தொடரில் மொத்தம் உள்ள 8 அணிகள் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் 4 அணிகள் இடம்பெற்று உள்ளன. மேலும் இந்த தொடருக்காக அனைத்து அணிகளும் கடந்த 14ஆம் தேதி முதல் பயிற்சி போட்டிகளில் பங்கு பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்திய அணியில் ரிஷப் பண்ட் மற்றும் ஹர்திக் பாண்டியா இருவருக்கும் பயிற்சியின் போது காயம் ஏற்பட்டு இருப்பதாகவும் அந்த காயங்கள் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறது என்பது பற்றி மருத்துவர்கள் இன்னும் உறுதி செய்யவில்லை. மேலும் ரிஷப் பண்ட் ஏற்கனவே கடந்த 2022ஆம் வருடம் டிசம்பர் மாதம் நடந்த கார் விபத்தில் சிக்கி நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் இந்திய அணிக்கு திரும்பி இருந்தார். இந்த நிலையில் இவருக்கு பயிற்சியின் போது முழங்கால் பகுதியில் காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் இந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் நடைபெற்ற வாம போட்டி ஒன்றில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதி இருந்தது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஓபனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் சுப்மான் கில்லும் சேர்ந்து ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடத் தொடங்கினர். அதிலும் குறிப்பாக இந்த போட்டியின் முதல் ஓவரிலேயே இந்திய அணி 58 ரன்கள் வரை குவித்துவிட அப்போது கீழே விழுந்த பாகிஸ்தான் அணி அடுத்து 50வது ஓவர் வரை எந்திரிக்கவே இல்லை. மேலும் இந்த போட்டியில் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மாவும் சுப்மான் கில்லும் ஜோடி போட்டு ஓவருக்கு ஓவர் குறைந்தது 15 முதல் 20 ரன்கள் வரை குவித்து வந்தனர். இதில் அதிகபட்சமாக 15 சிக்ஸர் 6 பவுண்டரிகளோடு நம்ம ரோஹித் சர்மா 159 ரன்களை சேர்க்க, அதனைத் தொடர்ந்து 8 சிக்ஸர் 12 பவுண்டரிகளோடு சுப்மான் கில் 121 ரன்கள் எடுக்க, இவர்களுக்கு அடுத்ததாக ஸ்ரேயஸ் ஐயர், அக்சார் பட்டேல், ரிஷப் பண்ட் என இவர்களும் அரை சதம் அடித்துவிட இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி 521 ரன்கள் வரை குவித்து அசத்திவிட்டது.
மேலும் காயங்காரணமாக களமிறங்குவாரா என்ற எதிர்பார்ப்பில் இருந்த ரிஷப் பண்ட் இந்த போட்டியில் கடைசி நேரத்தில் களமிறங்கி 16 பந்தில் அரை சதம் அடித்து அசத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணியின் இந்த அபாரமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.